Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஃபென்சல் புயல் வந்து முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கரையை கடக்க உள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. இதனால கிரேன்களை வந்து உறுதிப்படுத்த அறிவுரை செய்திருக்காங்க. அதாவது இப்போ கட்டடம் ஏதாவது கட்டணும்னாலோ இல்ல வேறு பணிகளுக்கோ கிரேன்களை வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு எடை எடுக்கிறதுக்கும் இந்த கிரேன்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அனைத்து கட்டுமான நிறுவனங்களும் கட்டுமான தளங்களில் கிரேன்கள் காற்றில் விழுந்து விபத்து ஏற்படாமல் இருக்க உறுதியாக இறக்கி வைக்க வேண்டும். விளம்பர போர்டு வைத்திருப்பவர்கள் சாயவோ விழாமலோ இருக்கும்படி உறுதியாக உறுதிப்படுத்திக் கொள்ளவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலா எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த புயல் அடிக்க போகுது அப்படின்னா chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள்ல இந்த ஃபென்சல் புயல் வந்து அடிக்க போகுது. இதனால பொதுமக்கள் எச்சரிக்கையா இருங்க. இந்த இன்ஃபர்மேஷனை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் அவங்களும் எச்சரிக்கையா இருக்க முடியும். நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.